விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்று ஆங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. வான்மேகத்தில் இருந்து மழைத்துளிகள் விழாவிட்டால் பசும்புல்லினது தலையையும் காண இயலாது என்கிறது குறள் பதினைந்து. சோ அபித்யாய ஷரீராத் ஸ்வாத் சிஸ்ருக்ஷுர்விவிதாஹ பிரஜாஹ அப ஏவ சசர்ஜாதௌ தாசு வீரியமவாஸ்ருஜத். தனது இயல்பான பேரருளின் பான்மையினாலே பல்வேறு தோற்றங்களில் வெளிப்பட விரும்பிய இறைவன் முதன் முதலில் நீரைத்தான் படைத்தார். அந்த நீரில் படைப்பின் முதல் விதையையும் ஊன்றினார் என்கிறது மனுநீதி.